வணக்கம். இன்னைக்கு நாம வந்து முழுமுதற் கடவுளான விநாயகரை பத்தி பார்க்க போறோம். இவருக்கு பல கதைகள் இருக்கு, பலவிதமான கதைகள் இவருக்கு இருக்கு. ஆனா வந்து அவர் நான்கு யுகங்களிலும் இருந்தவர், இருந்துகிட்டு இருக்கிறவர். நான்கு யுகங்களிலும் இவர் வந்து முதல்ல அவதரிச்சது வந்து கிருதா யுகத்துல. கிருதா யுகத்துல ஒரு முனிவருடைய கஷ்யப முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவருக்கும் அதிதி அப்படிங்கிற ஒரு அந்த முனிவருடைய மனைவிக்கும் மகனாக பிறந்து வளர்க்கப்பட்டவர். அவர்களால் வளர்க்க வளர்க்கப்பட்டவர். இரண்டாவது திரேதாயுகம். இந்த திரேதாயுகத்துல பார்வதியுடைய மகனாவே இவர் சொல்லப்படுறார். பார்வதி தேவியுடைய மகனாவே சொல்லப்படுறாரு. அவர் வந்து ஒரு அழகான மயிலை பிடித்து விளையாடிக்கிட்டே இருந்ததுனால அவருக்கு வந்து மயூரேசர் அப்படின்னு ஒரு பேர் வந்ததா கதை இருக்கு. இந்த கிருத யுகத்துல வந்து முனிவருடைய மகனாக வளர்க்கும் முனிவர் அவர் அவருடைய அதிதி தேவியோட மகனாக வளர்க்கப்படும் போது அசுரர்களை எல்லாம் அழித்து, அதாவது இந்த முனிவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய அசுரர்களை எல்லாம் அழித்து ஆஹ் தர்மத்தை நிலைநாட்டினவர். அதனால அவருக்கு பேரு அங்கே வந்து மகாகடர் அப்படிங்கிறது பேர். இந்த திரேதா யுகத்துல மயூரேசர் அப்படிங்கிற பேரு பார்வதியால வளர்க்கப்பட்டவர். மூணாவது வந்து துவாபர யுகம். இது வந்து கிருஷ்ணர் வாழ்ந்த காலம். கிருஷ்ணர் வாழ்ந்த காலம். அப்ப வந்து துவாபர யுகத்துல வந்து பராசர முனிவருக்கும் வத்சலாங்கிற அவருடைய மனைவிக்கும் மகனாக வளர்க்கப்பட்டவர். இதுல அவருடைய பேர் வந்து கஜானனன். கஜானனன். அடுத்ததா இப்போ இருக்கிற கலியுகத்துல சிவ பார்வதிக்கு மகனாகவே வாழ்ந்துகிட்டு இருக்காரு இந்த கலியுகத்துல. இந்த சிவ பார்வதிக்கு மகனாக எப்படி வந்தாருங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? கஜாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்திருக்கான். கஜாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்திருக்கான். இவன் வந்து சிவபெருமானை நினைத்து வரம் இருந்து பல தவம் இருந்து பல வரங்களை பெற்றிருக்கிறான். ஒரு வரத்தை கொடுத்துட்டாலும் மறுபடியும் அவன் தவம் இருக்கும்போது அவன் நேர்ல தோன்றி என்ன வேணும்னு இறைவன் கேட்க அவர் கொடுத்துட்டு கொடுத்துட்டு அவரே மாட்டிடுவாரு சிவபெருமான். அப்படி வந்து கஜாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து ஆஹ் தவம் செய்து சிவபெருமான் அவன் முன்னாடி வந்து என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்து நீங்க வந்து லிங்க உருவா என்னோட வயிற்றுல தங்கணும் அப்படின்னு கேக்குறான். கேட்டதும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அவனுடைய வயிற்றுக்குள்ள லிங்கமா இருந்துடுறாரு. இங்க உலகம் உய்வதற்கு வழி இல்லை. பார்வதி தேவி கவலைப்படுறாங்க, போனவரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து தன்னுடைய சகோதரன் கிட்ட போய் கேக்குறாங்க, கிருஷ்ணர் கிட்ட போய் கேக்குறாங்க, இத மாதிரி அவர் காணோம் என்னன்னு தெரியலன்னா அவர் வந்து தன்னுடைய வழி மனதால அதை பார்த்து கஜாசுரனுடைய வயிற்றுல இருக்கிறத பார்த்துட்டு நந்தி தேவரை கூட்டிட்டு அங்க போறார் கஜாசுரன். நந்தி தேவரை வந்து நல்ல நடமாடுற ஒரு காளையாகவும் புல்லாங்குழல் ஊதைய ஊதக்கூடியவராகவும் இவர் இந்த கிருஷ்ணரும் போறார். இதை பார்த்து அந்த நடமாடுற காளையை பார்த்து அந்த கஜாசுரன் மகிழ் மகிழ்ந்து போறான். புல்லாங்குழல் இசை கேட்டும் மகிழ்ந்து போறான். மகிழ்ந்து போனதும் இவங்க வந்து இறைவனை விடுவிக்க கேட்கிறாங்க. இறைவனை விடுவிக்க கேட்டதும் அவன் என்ன சொல்றான், அப்படி நான் விடுவித்தா என்னை வந்து எந்த நாளும் எல்லோரும் வணங்கணும் அப்படின்னு கேக்குறான். எந்த காலத்திலயும் எல்லோரும் வணங்கணும் அப்படின்னு கேக்குறான். அதனால வந்து இவன் இவனுடைய தலையை வந்து அவனுக்கு வைத்ததாகவும் ஒரு கதை சொல்லுது. இந்த கஜாசுரனுடைய தலையை ஆஹ் விநாயகருக்கு வைத்ததாக கதை சொல்லுது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்வதி வந்து சிவபெருமான் திரும்ப வந்துகிட்டு இருக்காருங்கிற செய்தி கேட்ட உடனே தான் தயாராகிறதுக்கு குளத்துல குளிக்கிறாங்க. குளிக்கும் போது குளிக்கிறதுக்கு முன்னாடி நந்தி தேவர் தான் வந்து முழு காவல், முதல் பொறுப்பு அவருக்கு தான். ஆஹ் அங்க கைலையில அவங்க அந்த கணங்களுக்கும் ஈசன் இறைவிக்கும் யாரும் உள்ள வந்துடாம அந்த கைலையில இருக்கிறவர் முதன்மையானவர் நந்தி தேவர் தான். அவர் போயிட்டார் இல்லையா அங்கேயே ஆஹ் இறைவனை கூட்டிட்டு வர்றதுக்கு. அதனால அம்பிகை என்ன செய்யறாங்க, நந்தி இல்லையே அப்படின்னுட்டு தான் குளிக்க அரைக்கிற மஞ்சள்ல இருந்து ஒரு சிறுவனுடைய உருவத்தை உண்டாக்கி அங்க வச்சுட்டு, எனக்கு காவலாயிரு, நான் குளிச்சுட்டு வர வரைக்கும் ஆஹ் வே யாரையும் உள்ள விடாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க.
சிவபெருமான் வர்றாரு. ஆஹ் வந்ததும் இந்த சிறுவன் வந்து அந்த அந்த இடத்துக்கு போறாரு. பார்வதி இருக்கிற இடத்துக்கு போகும்போது இந்த சிறுவன் தடுக்கல், போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் போகக்கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு கேட்டா, ஆஹ் அது வந்து என் அன்னையின் உத்தரவு அப்படின்னு சொல்றான். என் நான் அவள் அவள் என்னுடைய மனைவி, நான் போறதுக்கு யாரும் அனுமதிக்க வேண்டியதில்லைன்னு சொல்றான். சொல்றாரு சிவபெருமான். கேட்க மாட்டேங்கிறாரு விநாயகர். ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தது. கோவத்துல சூதா சூலாயுதத்தால அவருடைய தலையை கொய்துடுறாரு சிவபெருமான். குளிச்சுட்டு அலங்காரம் செய்துகிட்டு வந்த பார்வதி வந்து சிறுவன் இப்படி கிடக்கிறத பார்த்து அழுகுறாங்க. நான் தானே அவனை வச்சு இப்படி வச்சுட்டு போனேன், ஏன் இப்படி செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எனக்கு ரெண்டு இது வரம் தரணும், அவனை வந்து உயிர்ப்பித்து தரணும், மறுப இன்னொன்னு வரம் வந்து எல்லாரும் அவனை வத வணங்கணும், வணங்கித்தான் அவனை எந்த காரியமும் செய்யணும், எந்த காரியமும் அவனை வணங்கிதான் செய்யணும்னு பார்வதி கேக்குறாங்க. சரின்னு த வரம் தர்றாரு இறைவன். இப்போ என்ன செய்யறாரு, ஆஹ் சிவகணங்களை கூப்பிட்டு நீங்க போய் வடக்கு நோக்கி போய் வடது வட வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் எந்த உயிரினமாவது இறக்கும் தருவாயில் இருந்தால், இறக்கும் தருவாயில் இருந்தால் வட வடக்கு திசையில் தலை வைத்து படுத்திருக்கிற எந்த ஒரு உயிரினத்தோட தலையை வாய்ந்து கொய்துட்டு வாங்கன்னு அனுப்புறார். அப்படி போனா அவங்க முதல்ல கண்ணுல பட்டது வந்து ஒரு யானை. அந்த யானையுடைய தலையை கொய்துட்டு வர்றாங்க. அந்த தலையை விநாயகருக்கு பொருத்துறாங்க, பொருத்தி ஆசீர்வதிக்கிறாங்க. இப்படித்தான் இவருடைய சிவபெரும் ஆஹ் விநாயகருடைய கதை வரலாறு, அவர் எப்படி வந்தாருங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் முன்னாடியே. நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் பார்வதி சாதாரணமா சொல்லுவாங்க வயதானவங்க, பார்வதி குளிக்க போகையில ஒரு மஞ்சளை பிடிச்சு வச்சுட்டு போனா, பிடிச்சு வச்சா பிள்ளையார் அப்படி ஒரு பேர். மஞ்சள்ல பிடிப்பாங்க, சாணத்துல பசுவோட சாணத்துல பிடிப்பாங்க, என் சந்தனத்துல பிடிப்பாங்க. அப்படி பிடிச்சு வச்சாலே அவர் பிள்ளையார், அங்கே அவர் வந்து வந்துடுறாருன்னு அர்த்தம். அந்த மாதிரி அவர் பிறந்தது கதை வந்து இந்த கதை. அது மட்டும் இல்லாம வந்து தாய் தகப்பனை தவிர உலகம்னு ஒண்ணு கிடையாது. நம்முடைய தாய் தகப்பன் தான் நம்முடைய உலகம் அப்படின்னு சொன்னவர் விநாயகர் தான். தாயும் தகப்பனுமே நமக்கு உலகம். அதுக்காக நம்மளுக்கு எதுவுமே தெரியாம அவங்களையே வந்து அப்பா அம்மாவை தவிர எதையும் தெரியாது அப்படின்னு இருக்கிறது இல்ல. அதுக்கு அர்த்தம் உலகம்தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு எல்லாருக்கும் சொன்னவர் வந்து விநாயக பெருமான். இந்த விரா விநாயகர் பெருமானை வழிபடாது எங்கேயும் போகிறதுக்கு வீட்லயாவது படங்கள் இருக்கும் இல்லையா, அதை வழிபட்டுட்டு போறது நல்லது இல்லையா? இவர் வந்து பெரிய பெரிய கோயிலெல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இவருக்கு ஒரு கூரை இருந்தா கூட போதும், அதுக்கு அடியில அரச மரத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்துருவார். பெரும்பாலும் குளக்கரையில தான் உட்கார்றாரு, அது ஏன்னு தெரியல. அவர் வந்து அவருடைய அம்மா குளிக்க போன ஞாபகமா அந்த குளக்கரையில குளிக்க வர்றவங்களுக்கு காவலா இருக்கிறாரா என்னன்னு தெரியாது, சொல்ல முடியாது. குளக்கரையில அவர் உட்கார்ந்து இருக்கிறது அங்கே குளிக்க போறவங்களுக்கு காவலாக ஏதும் நேராம இருக்கிறதுக்காக கூட சொல்லலாம். இப்படி பல விதமா வந்து விநாயகருடைய கதை சித்தரிக்கப்படுது. இங்க வந்து அவர் வந்து பிரம்மச்சாரியா சொல்றோம், அதனாலேயே எருக்கம்பூ மாலை வந்து போடுறோம். விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ரெண்டு ஒரு நாள் முன்னாடி எருக்கம்பூ எந்த செடியிலையும் இருக்காது, எல்லாத்தையும் பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. பிரிச்சு நூல்ல கட்டி வந்து விற்பாங்க. அப்பவே விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலை விற்கும், ஒரு மாலை விற்கும், எருக்கம்பூ மாலை. வீட்டுல இருந்து ஒரு பலகையை கொண்டு போய் அவருக்கு மாலை போட்டு அப்படியே தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான் விற்கிறவங்க கிட்ட இருந்து, சும்மா அல்ல. இப்படி அவரை கண்டுக்கிறாம போனோம்னா என்ன, அது சந்திராசிரமம் இருந்துச்சுன்னா விநாயகரை வணங்குறது ஒரு இது. முடிஞ்சா வந்து அந்த அவர் இருக்கிற அந்த சின்ன கோவிலுக்கு போய் ஒரு தேங்காவை தலைய சுத்தி அப்புறம் சிதறுகாய் விட்டுட்டு வந்தா சந்திராசிரமம் எந்த விதத்திலையும் நம்மளை எதுவும் செய்யாதுன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னு கேட்டா அததுக்கு அதிபதியானவங்களை வந்து இவர் வந்து தன்னுள்ள அடக்கி வச்சிருப்பார். அது மாதிரிதான் ஆஹ் அண்ணன் ஒரு தகப்பன் சாமின்னா இவரும் அப்படித்தான். அவர் வந்து இவர் வந்து தன்னுடைய பெருத்த வயிறுக்குள்ள உலகமுக்கு உலகத்தையே வச்சிருக்கிறார். எல்லாரும் அவர் வயிறுக்குள்ளதான் இருக்கிறோம். அவருடைய உருவம் ஒவ்வொருத்துல இருக்கிற ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு அர்த்தத்தை குறிக்கிறதா இருக்கு. அந்த பெருத்த வயிறுக்குள்ள நம்மளுடைய நம்ம எல்லாரையும் வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கிறார். அதனால இன்னைக்குதான் நான் விநாயகரை பத்தி சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறேன். நாளைய பதிவுகளை வேற எதையாவது பார்க்கலாம். இந்த பதிவை இன்னைக்கு பார்த்ததுக்கும் நாளைய பதிவை நீங்க பார்க்கறதுக்கும் அட்வான்ஸ் வணக்கமும் நன்றி.